பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டு தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக, ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஓம் கருடாழ்வார் நமஸ்துதி, ஓம் கருடாழ்வார் நமஸ்துதி, ஓம் கருடாழ்வார் நமஸ்துதி. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கரன். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், வைகாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வைகாசி 10ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. அன்னைக்கே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மகா பெரியவா ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகளுடைய ஜெயந்தி. அடுத்தது 24 வைகாசி அமாவாசை திதி வருகிறது. இந்த வைகாசி மாத கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கடக ராசி கால புருஷனுக்கு 4வது ராசி. புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திர பகவான் ஒவ்வொரு ராசியிலையும் 2.25 நாள், மொத்தம் 12 ராசிக்கு பிரவேசமாகிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வைகாசி மாத கிரகங்கள் இந்த கடக ராசிக்கு நல்ல பலனை தருமா, இல்லை சுமாரான பலனை தருமா? பாருங்க, இந்த கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. அசிங்கப்பட வைக்கும், அவமானப்பட வைக்கும். வேலையில், உத்தியோகத்தில், தொழிலில், நட்பு வட்டாரத்தில், உறவினர்கள் வட்டாரத்தில் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குன்னு ஒரு கணக்கு. அவர் சனி பகவான் அவருடைய வேலையை அவர் கண்டிப்பாக செய்வார். ஆனால் இந்த குரு பகவான் பாருங்க, 10ஆம் இடத்துல இருந்து வந்த குரு இப்போ 11ஆம் இடத்துக்கு வந்துட்டார். எந்த ஒரு கிரகமும் அசுப கிரகம் கூட 11ல் இருந்தால் அற்புதமான பலனை தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ சுப கிரகம் 11ல் இருக்குது குரு பகவான் அப்படின்னு சொன்னால் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம். இந்த குரு 11ல் இருக்கிற வரைக்கும் நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும். உங்கள் அபிலாஷைகள் நிறைவேறும், எண்ணங்கள் பூர்த்தி அடையும். எதை நினைச்சாலும் சாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பொருளாதார ரீதியாக ரெட்டிப்பு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள். பண வரவு அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். 11ங்கிறது சந்தோஷத்தை தரக்கூடிய இடம் கூட. அப்போது மூத்த சகோதரர்களால் கூட ஆதரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
இப்போது 11ஆம் இடத்துல குரு இருக்காருன்னு சொன்னால் அப்போ 10ஆம் இடம் நல்லா இருந்தால் தானே 11 நல்லாயிருக்கும். அப்போ சிறப்பாக இருக்கும். தொழில் உத்தியோகம் சிறந்து விளங்கும். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை, தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போது உங்களுக்கு ஒரு கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து, அது இல்லைன்னா கூட உங்களுக்கு கடன் காட்சிகள் அடைஞ்சு பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 11ல் இருக்க கொடுத்து வைக்கணுங்க குரு பகவான். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 2ஆம் இடத்து அதிபதி சூரியனும் 11ல் இருக்கார். அடடா, அற்புதம். அப்போ இந்த வாக்கு சாதுரியமுடைய இந்த கடகராசி அன்பர்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா 2 குடையவன் 11ல் இருக்கார். நல்ல ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு ஒரு கணக்கு. அப்போது சக்ஸஸ் ஆகும். அதாவது ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், இப்படி புதன் ஆதிக்கம் பெற்ற அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது புதன் அப்படின்னா ரெண்டாம் இடத்தை ஆதிக்கமாக இருக்கிறதால புதனோடு சேர்ந்து இருக்க சூரியனை, பட் இருந்தாலும் உங்களுக்கு புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் சாதிக்கும் வல்லமை, பேச்சு திறமை அதிகரிக்கும். இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். பேசுவதில் எச்சரிக்கையாக பேச வேண்டும். அதான். ஆனால் பேசும் தொழில் உங்களுக்கு பிரபலமாகும். இப்போ ஒரு வழக்கறிஞர் இருக்கார், சாதிப்பார், ஒரு கேஸ் கண்டிப்பாக வெல்லும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஜோசியருக்கு பார்க்குற ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப பலமாக பார்த்து நல்ல அடுத்தவங்கிட்ட நல்ல பேர் எடுக்கக்கூடிய ரேட்டிங் கூடும் வழக்கறிஞருக்கு அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். அதனுடைய பலன் வேறு இருக்குல்ல. அப்போ ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறான்னு சொன்னால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். பணம் பல வகையில் வந்து பையன் நிரப்ப போகிறது. ஆனால் யாரோ காசு கேட்குறாங்க, கொடுப்போம். கொடுத்தீங்கன்னா வராது. ஒன் வே டிராஃபிக். எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. ரொம்ப ஒரு ஒரு வார்த்தையும் ரொம்ப அளந்து பேசணும், எச்சரிக்கையாக பேசணும். இல்லைன்னா ஒரு சொல் கொல்லும், பிரச்சனை ஆகிடும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரும். எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட் கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர், நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். எடுக்கிற சின்ன முயற்சியாக இருந்தாலும் இமாலய வெற்றி பெறும்.
இளைய சகோதர சகோதரிகள் ஆதரவாக இருக்க போகிறார்கள். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 4ஆம் இடத்த அதிபதியான சுக்கிரன் குருவோடு இணைஞ்சு 12ல் இருந்தாலும் ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீட்டுக்கு இன்டீரியர் டெக்கரேஷன் அழகுபடுத்துறது, பெயிண்டிங் பண்ணுறது, இப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், இல்லை புதுசாகவே வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பிள்ளைகளை உயர்கல்வி படிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இந்த 5ஆம் இடத்தை சனி பார்க்குறார். இது நாள் வரைக்கும் 5ஆம் இடத்தை சனி பார்த்து பூர்வீகத்தில் பிரச்சனை, பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை, பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டது, சந்தோஷமே இல்லை, அப்படியே டென்ஷனாக மன உளைச்சலாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இப்போவும் அப்படித்தான். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. சனி பார்த்தாலும் குரு பார்க்குது இல்லைங்களா, அப்போ 5ஆம் இடம் மேன்மையாகிறது. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுக்கு பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகள் அகன்று சகஜ நிலைக்கு சந்தோஷ நிலைக்கு மாறக்கூடிய ஒரு நிலை. நீண்ட நாளாக குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் நாங்கள் மருத்துவத்தின் உதவியோடு தான் முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பூர்வீக சொத்து பிரிச்சுக்கல, இப்போ பிரிச்சுக்கலாம், அருமையாக இருக்கும். பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய காலகட்டம் இது. சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் போன்ற இனங்கள் போன மாதம்லாம் ஃபெயிலராக இருந்தது. இந்த மாதம் பாருங்கள், ஷேர் மார்க்கெட்டு எல்லாமே சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஸ்பெக்குலேஷன் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். நல்ல சந்தோஷமாக இருக்க போகிறீங்க இந்த மாதம். அதாங்க அமைப்பான ஒரு விஷயம். மற்றபடி எதிரிகளே உங்களுக்கு உறுதுணையாக இருக்க போகிறார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறைஞ்சி புதுசாக கடன் வாங்கிங்க, சுப செலவுக்கு உதவும். மற்றபடி இந்த 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறது மிக மிக சிறப்பு. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள், மோதல்கள் ஏற்பட்டது. போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டு, பஞ்சாயத்துன்னு போனீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி ஈகோவை விட்டு கொடுத்து அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. நண்பர்கள் கூட சொன்னால் புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு. கூட்டு தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று இப்போ கூட்டு தொழில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நிலை. இருந்தாலும் அஷ்டமத்து சனியினுடைய வீரியம் இருக்கிறது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்து ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி 9ல் ராகு, தந்தைக்கு ஏதாவது இடர்பாடுகள் பிரச்சனைகள் வரலாம்.
9ல் ராகு இருக்கிறதால தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். ஆனால் அதே சூரியன் குருவோடு இணைஞ்சு 11ல் இருக்கார். தந்தையால் லாபங்கள் நல்லது நடக்கும். தந்தை உங்களுக்கு ஏதோ பெரிய அளவுக்கு ஏதோ செய்ய போகிறார். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு 10ஆம் இடத்தை சனி பார்க்குறார். என்ன வந்து அஷ்டமத்து சனி பண்ண போகுது உங்களை அப்படின்னா, வேலையில், உத்தியோகத்தில், சொந்த தொழிலில் மாடாக உழைக்கணும், டென்ஷனாக உழைக்கணும், அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. இந்த மேனாமினிக்கியாக வேலை பார்த்துட்டு வர முடியாது. அது சொந்த தொழிலாகட்டும், உத்தியோகமாகட்டும், இல்லை அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்க எதாக இருந்தாலும் சரி, மாடாக 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கணும். வேலை பார்த்தா தான் அதுக்கு நிர்வாக தரப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை கடைபிடித்து வேலை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள் இல்லாமல் போகும். இல்லைன்னா தேவையில்லாமல் பேரு கெட்ட அவப்பெயராகும். எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் சண்டை வரும், கணவன் மனைவி இடையே சண்டை வரும், குடும்ப உறுப்பினர்கள் மல்லு கட்டுவாங்க சண்டைக்கு. கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. தொழிலில் சிரமம் இருக்கும், மேலதிகாரி சக ஊழியருடைய உதாசீனம் இருக்கும், ஏளனமாக பார்ப்பாங்க. கொஞ்சம் பிரச்சனையான ஒரு காலகட்டம் தான், பல்ல கடித்து ஓட்டுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த ராசி அன்பர்களுக்கு வைகாசி 16, 17, 18 சந்திராஷ்டம நாள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயோட போகும். சொந்த வண்டி வாகனங்களில் இந்த 3 நாளும் போகாதீங்க வேலைக்கு. இல்லை எங்கே போனாலும் சரி, வண்டி கால் டாக்ஸியோ ஆட்டோவில் போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போய் சேரலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம். 11ல் குரு, நீங்கள் சாதிக்க போகிறீங்க, சந்தோஷப்பட போகிறீங்க. அஷ்டமத்து சனியை கண்டு பயப்படாதீங்க. சாதிக்கக்கூடிய ஒரு மாதம். பொருளாதார ரீதியாக கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ரீச் ஆக போகிறீங்க. ஆனால் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.